கதையின் பெயர் கனவுகளின் மிதவை. இளம் காதலர்கள் ஒரு மீது காதலித்துக் கொண்டு பெண்ணுக்கு ஒரு அரிய நரம்பியல் நோயினால் ஒவ்வொரு நாளும் அவள் அவள் நினைவுகளை இழக்கத் தொடங்குகிறாள். அவள் அவன் மீது உள்ள காதலை எப்பொழுது மறந்தாலும் அவன் அவளை மீண்டும் காதலிக்க முயற்சிக்க வேண்டும். இது ஒரு உணர்ச்சி பூங்காற்றின் பயணம் ஆகிவிடுகிறது. ஆண் அவளுக்காக கடிதங்களை எழுதுகிறான். அவளை மீண்டும் காதலிக்க அவற்றை எங்கு பகிர்ந்தோடு வைக்கும். அவள் அவன் காதலை மறக்க முடியவில்லை. அவளுடைய நினைவுகள் திடீரென்று அவர்களை ஒன்றிணைக்கிறது. இறுதியில் அவன் தனக்கான வாழ்க்கையை நடத்த முடிவு செய்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் அவள் அவனை நினைவில் கொண்டுள்ளது. ஆனால் இருவருக்கும் அது தாமதமாகும். ஆண் உணர்ச்சி மிகுந்த, பொறுமையான, ஆனால் உணர்வுகளை சமாளிக்க முடிந்திராதவன். பெண் மெல்லிய, அமைதியான, ஆனால் உணர்வுகளுக்குள் சிக்கியிருக்கும். நாவல் அல்லது திரைப்பட கதை. இந்த கதை சோகமான உணர்வுகளை தீவிரமாக தட்டி புரிய வைக்கும். அதனால் இது நாவல் அல்லது திரைப்படமாக சிறந்தது.